சேசு சொல்கிறார், நானும் ஏறி வண்டியை ஓட்டுகிறேன், நீங்கள் எல்லோரும் வண்டியை தொடர்ந்து வாருங்கள் என்கிறார். சேசு வண்டி ஓட்டுகிறவன் அமரும் பலகையில் அமர்ந்து, என் பக்கத்தில் வா அருள், சிந்திகை நீயும் அருகில் வா என்கிறார். எண்டோர் அருள் ஆண்டவரின் இடது பக்கம் அமர்கிறார். சிந்திகை சேசுவின் பாதத்தடியில் வண்டியின் ஓரமாய் ஆண்டவரை நோக்கி முகத்தை உயர்த்தியபடி தன் குதிகால்களில் சாய்ந்து களைப்பூட்டும் ஒரு பாரத்தினின்று விடுபட்டது போல் மடிமேல் கரங்களை வைத்தபடி உட்காருகிறாள். அவள் முகம் களைப்படைந்திருக்கிறது. நடுங்கும் கரங்களை இறுக பிடித்திருக்கிறாள். எண்டோர் அருளை பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த சாலை முடிகிற இடத்தில் அவருடைய தூக்கு மேடை இருந்தால் கூட அவர் இவ்வாறு கலக்கமுற மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். வண்டி இழுக்கும் கழுதை இப்பொழுது சாவகாசமாய் தன் போக்கில் நடக்கிறது. அது மிக கீழ்ப்படிதலுடனும் புத்திசாலித்தனமாயும் காணப்படுவதால் சேசு அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாய் இல்லை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு சேசு கழுதையின் கடிவாளத்தை ஓரமாய் வைத்துவிட்டு ஒரு கரத்தில் அருளின் கரத்தை பிடித்து கொண்டு மறு கரத்தை சிந்திகையின் தலைமேல் வைக்கிறார். என் பிள்ளைகளே, நீங்கள் எனக்கு தந்த எல்லா மகிழ்ச்சிக்காகவும் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த வருடம் எனக்கு மகிழ்ச்சியின் மலர்களால் தூவப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் உங்கள் ஆத்துமங்களை என் முன்பாக உயர்த்தி பிடித்து இந்த உலகத்தின் அலங்கோலங்களை மறைக்க முடிந்தது. உலகின் பாவங்களால் நாற்றம் வீசிய காற்றை மணமுள்ளதாக்க முடிந்தது. என் அலுவல் வீணாய் போகவில்லை என்ற என் நம்பிக்கையை திடப்படுத்தி கொள்ள கூடுமாயிருந்தது. மார்ஜியம், நீ என் அருள். எர்மாஸ்தேயுஸ், நீ சிந்திகை. லாசரின் மேரி, அலெக்சாண்டர் மீசேஸ், இன்னும் மற்றவர்கள் எல்லோரும் இரட்சகரின் வெற்றியின் மலர்கள். இவர்களை உள்ளபடி கண்டு கொள்ள நேர்மையான இருதயமுள்ளவர்களால் தான் முடியும். அருள், நீ ஏன் தலையசைக்கிறாய்? ஏனெனில் நீர் நல்லவர். ஆனால் நீர் என்னை நேர்மையுள்ள இருதயமுடையவர்களின் வரிசையில் வைத்து பேசுகிறீரே. என் பாவம் எப்போதும் என் கண் முன்னே நிற்கிறதே. உன் பாவம் இரு கெட்ட மனிதர்களால் குழப்பப்பட்ட மாம்சத்தின் விளைவாகும். உன் இதயத்தின் நன்மைத்தனம் உன் நேர்மையுள்ள மனசாட்சியின் அடித்தளம். அது நல்ல நேர்மையானவற்றை விரும்புகிறது. ஆனால் அது துர்பாக்கியமானது. இரட்சகரான என் வெற்றியின் மலர்களாகிய நீங்கள் ஆசிர்வதிக்கப்படுவீர்களாக. அசம்பந்தம் கொண்டதும் பகைக்கிறதுமாக இந்த உலகம் உள்ளது. இது இரட்சகரை கசப்பாலும் அருவெருப்பாலும் நிரப்புகிறது. இந்நிலையில் நீங்கள் அன்பின் பிரதிநிதிகளாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் நன்றி. இந்த ஆண்டின் மிக பழுவான நேரங்களில் உங்களை என் நினைவில் கொண்டு உங்களுக்கு ஆறுதலும் உறுதுணையுமாய் இருந்தேன். நான் அனுபவிக்கப் போகும் இதைவிட பெரிய துன்பங்களிலும் உங்களை மேலும் கூடுதலாக என் நினைவில் வைத்திருப்பேன். என் மரணம் வரையிலும் இப்படி செய்வேன். நீங்கள் எந்நாளும் என்னோடு இருப்பீர்கள். இதை உங்களுக்கு நான் வாக்களிக்கிறேன். எனக்கு மிகவும் விருப்பமான அலுவலை, அதாவது என் திருச்சபையை சின்ன ஆசியாவில் தயார் செய்யும் அலுவலை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அங்கே என்னால் போக முடியாது. ஏனென்றால் என் அலுவல் தளம் இங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கிறது. மற்ற நாடுகளில் என் அப்போஸ்தலர்கள் ஏற்கனவே நிலம் பயன்படுத்தப்பட்டிருக்க.